ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் என்னப்பா மார்னிங் வேக்கப் சாங் வந்துருச்சு. ஸோ அந்த சாங்கோடைய டிகோடில் என்னவா இருக்க போகுது இந்த எவிக்ஷனுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஹெவியான ரூமர்ஸ் வந்து பரவிட்டு இருக்கு. ஒரு காரை வேற எடுத்து தொலைச்சிட்டாங்க பார்வதி அப்படிங்கிறது. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் 12 மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லைவுக்கு வந்து வருவார் செட்டுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 11:30க்கு ஒரு சின்ன அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அதையும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கார் எடுத்துட்டா பார்வதி போயிடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு கார்டு எடுத்து ஒரு 70% வந்து போகவே மாட்டாங்க முதல் கார்டு எடுத்துருவாங்க. அதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய சாபக்கேடு. ஏன்னா உள்ள ஹோஸ்ட் ஒரு டிஸ்கஷன் இருக்குது, அதுக்கடுத்து மேக்கர்ஸ் ஒரு டிஸ்கஷன் இருக்குது, அதுக்கடுத்து ஓட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் கார்டே கிட்டத்தட்ட ஒரு 3 கார்டு எடுப்பாங்க எப்பயுமே. இதான் ஃபார்மெட், ஓகேவா? அதில் மக்களுடைய ஓட்டின்படி தான் முதல் உரிமை எடுக்கப்படும். அதுதான் மேக்கர்ஸோடைய பிளானாக இருக்கும். பட் இந்த கேமுடைய டைனமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது எப்படி மாற்றணும் இந்த கேம் அப்படின்ற மாதிரி வந்து மேக்கர்ஸ் வந்து யோசிப்பாங்க. ஹோஸ்ட்டுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கும், ஹோஸ்ட்டுக்கு ஒரு பவர் இருக்குது. அதாவது எவிக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறதுக்கு, இல்லை இந்த எவிக்ஷன் நம்ம மாற்றணும்னா அந்த டைமென்ஷன் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களுடைய ஓட்டு வந்து வேஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அது இருக்குது, அது வந்து இருக்கிறவங்களாம் தூக்குவாங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? ஸோ ஓட்டு வந்து யாருக்கு இருக்கோ அவங்க டைட்டில் வின்னர், யாருக்கு இல்லையோ அவங்க தான் வெளியேற்றம். இப்படி தான் எல்லா சீசனும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில வாரங்கள் மேக்கர்ஸோடைய டைமென்ஷனில் இவன் தான் கேம் வந்து நல்லா ப்ளே பண்ணாலும் சரி, கேம் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை கொடுத்து ஆடினாலும் சரி, அவங்க வந்து வெளியேறுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் நிறைய அன்ஃபேர் எவிக்ஷன் போய்கிட்டே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆதிரை வந்து ஒரு வாரம் எஃப்ஜே கூட இருந்ததுனால அவங்களோட இது ட்ராப் பேக் ஆயிடுச்சு. அது கூட நம்ம ஒத்துக்கிட்டோம், சரி ஓகே போட்டோன்ட்டு. ஆனால் மொதல் வாரம் அப்சரா போனது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கொஞ்சம் யாரோ அதிகமாக தான் இருந்தாங்க. ஸோ அது ஒன்று பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அடுத்து வாட்டர்மெலன் தூக்குனது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு, என்னடா அது அப்படின்ட்டு. அடுத்து பிரவீன் ராஜ்லாம் நம்ம யோசிச்சு கூட பார்க்கல அந்த வாரம் தூக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மேக்கர்ஸ் வந்து ரொம்ப பிளான் பண்ணி சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அவங்களால எப்படினாலும் மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இதை கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வளைச்சிப்பாங்கல்ல, அந்த மாதிரி மக்களை வந்து சில விஷயங்கள் வந்து அவங்க திசை திருப்புறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதுக்காக ஓட்டே பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓட்டு பார்ப்பாங்க, அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டு பார்ப்பாங்க, ஆனால் அது தேவையான இடத்துல அவங்க எடுத்துப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஃபேவரட்டாக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க உள்ளே போகிறாங்க அப்படின்னா சூப்பர் நான் ரெடி அப்படின்ற மாதிரி வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய சாபக்கேடு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சரி, இப்போ என்ன டிசிஷன் எடுத்திருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்டு கன்ஃபார்ம் தான் பார்வதி தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டிஆர்பிக்கான ஒரு லீடாகத்தான் நான் அதை பார்க்குறேன். ஓகே, பார்வதியோட எவிக்ஷனை ஓகே அதுதான் எடுத்து வச்சிருக்காங்க. பட் எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, DOUBLE EVICTION அப்படிங்கிறது இப்போது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, ஸோ DOUBLE EVICTION தான் இந்த வாரம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதுலேயும் இன்னைக்கு காலைல போட்ட பாட்டு பார்த்தீங்களா, மார்னிங் வேக்கப் என்ன பாட்டு போட்டாங்க? கண்ணு ரெண்டும் சங்கராட்டினோ தொட்டு பாரு உத்த பூமி உத்த பூமி ஆடும் அப்படின்ற மாதிரி பாட்டு போட்டாங்களா? அந்த பாட்டின்படி கண்ணு ரெண்டும் ரங்கராட்டினோம். ஸோ அந்த பாட்டில் கெட்ட பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து தனுஷ் ஆடுவாப்பில் இன்னொரு ஒரு பொண்ணு ஆடுவாங்க. ஸோ ரெண்டு பேர் அப்படிங்கிறப்ப ஒரு பொண்ணு ஒரு ஆண் அப்படிங்கிறது தான் வந்து டீகோடு. ஓகே, அந்த பெண் வந்து பார்வதி தான் அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் போகுது. ஆனால் இப்போ நமக்கு கிடைத்திருக்க ஒரு தகவல் படி பார்வதி இந்த ஷோவை ரன் பண்ணுறாங்க, இந்த ஷோவுக்காக ப்ரீத் பண்ணுறாங்க, இந்த ஷோவுக்காக எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணலை சரியா? நிறைய பேர் வந்து இந்த ஷோ வந்து டாக்ஸிக்மாங்க. ஆனால் அவங்கள பற்றி பேசாமல் அவங்க இருக்கவே முடியாது. உங்களுக்கு புரியுதா? ஹேட்டர்ஸுமாங்க. ஆனால் பார்வதி வச்சு தான் அவங்க வந்து பேச முடியும். ஏன்னா கண்டென்ட்டை ட்ரைவ் பண்ணுறதே பார்வதி தான். அப்படிங்கிறப்ப நீங்கள் அவங்கள தூக்கி வெளியே போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஷோவோடைய அந்த அடுத்த ஒரு பிம்பம் அப்படிங்கிறது இப்போ அரோரா வெளியே தெரிய மாட்டா, பார்வதி போனானா கனி குரூப்பு வெளியே தெரியாது, விக்ரம் சுத்தமாக படுத்துருவான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, she has a game with everyone inside the house. Okay, so அந்த நீ காலை நீ எடுத்த அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஷோ வந்து படுத்துருங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஸோ விஜய் சேதுபதி ரொம்ப பிரில்லியண்டான ஒரு ஆள். அந்த மாதிரி ஒரு முட்டாள் முடிவு எடுக்க மாட்டாங்க மேக்கர்ஸ் வந்து. இந்த டிஆர்பினா அப்போ ஒரே வார்த்தை சொல்லுவார் திருப்பி, வாட்டர் மிலன் போகிறப்ப டிஆர்பி இருந்துச்சு, அதுக்கடுத்து டிஆர்பி போயிடுச்சு, இப்போ இவங்களே தூக்குனீங்கன்னா சுத்தமாக இப்போ 3ல இருக்க டிஆர்பி 2க்கு வந்துருச்சு, 1க்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து வேணா 1க்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால ஒரு பிக் விக்கெட் தான் எடுக்கணும், இப்போ ஒரு மாற்று எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு சேதுபதி அவர்கள் சொல்லிருக்காரு. ஏன்னா திவ்யாவுடைய பிளே அப்படிங்கிறது அவங்களால வந்து பார்த்துக்கவும் முடியல, நிறைய விஷயங்கள் பேசவும் முடியல. ஸோ அவங்களால வந்து குறுக்க குறுக்க வந்து பார்த்தீங்கன்னா பேசி எல்லாரோடைய இதையும் வந்து கெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கேமை வந்து அவங்க சைடில் தான் ஆடணும், நான் பண்ணுறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி நேற்று வந்து நைட்டு பேசிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா திவ்யாவுடைய கேரக்டர் ஆர்க் பற்றி. அவங்க வந்து அவங்க கிட்ட அவங்க நியாயமான கருத்துக்கள் மட்டும்தான், அவங்களுக்கு நியாயமான கருத்துக்கள் மட்டும்தான் நம்ம பேச முடியும், இல்லாட்டி அவங்க பேசவே மாட்டாங்க. அந்த மாதிரி கேரக்டர் கூட கடைசி வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணுறது ரொம்ப வந்து அன்சேஃபாக இருக்குது அப்படின்றதுனால இப்போது நான் ஒரு கண்டஸ்டன்ஸ் ஒரு குரூப்பில் இருக்கேன். அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டஸ்டன்ட் வந்து சொன்ன பேர் அப்படிங்கிறது திவ்யா. ஓகே, அவங்கள தான் பிக் விக்கெட் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த ஷோ கண்டிப்பாக எடுக்கணும், ஒரு பிக் விக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பிளான் இந்த வாரம் மேக்கர்ஸுக்கு. ஸோ பிக் விக்கெட்ங்கிறப்ப வினோத், பாரு, திவ்யா, விக்ரம், கமருதீன் இந்த 5 பேர் தான். விக்ரம் வந்து நீங்கள் எடுத்தாலும் ஒன்று தான், எடுக்கலனாலும் ஒன்று தான், அவர் வேணும் பார்வதிக்காக. திவ்யா வந்து பார்வதிக்கு பெருசாக எதிர் கிடையாது, அவங்களுக்கு அப்போசிங் கருத்து இருக்குது, பார்வதியை பற்றி இதுவும் இருக்குது. ஸோ இந்த பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா கண்ணு ரெண்டு ரங்கராட்டினா அந்த மூஞ்சி அந்த கெட்டப்லாம் வந்து பார்க்கும் பொழுது திவ்யா கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்றதுனால முடிஞ்சுச்சு. சரி, தனுஷ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவா இருக்குமோ டபுள் எவிக்ஷனில்?
எனக்கு என்னமோ திவ்யா எஃப்ஜே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அப்படி இல்லைன்னா திவ்யா அமித், இந்த ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு போவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அமித் வந்து தனுஷ் ரேஞ்சு கம்பேர் பண்ண முடியாது. அதனால எஃப்ஜே தான் வந்து தனுஷ் ரேஞ்சுக்கு இருக்கிறதுனால திவ்யாவும் அமித்தோ இல்லை நம்ம எஃப்ஜேவோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு சேனல் உண்மையிலேயே அக்கறை இருந்தது, பாருமஜ உங்களுக்கு ஒரு கண்டென்ட் பிச்சை கொடுத்துருக்கா, உங்களை வச்சு தான் கண்டென்ட் பண்ணியிருக்கா, வெளியே இருக்கிறவனும் வந்து அவளை பற்றி தான் பேசியிருக்கான், இந்த ஊரே வந்து அவளை திட்டியிருக்கு, இதை பற்றி தான் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. உள்ளே இருக்க அரோரா பாரதியார் தான் தெரியுறா, உள்ளே இருக்க விக்ரம் பாரதியார் தான் தெரியுறா, உள்ளே இருக்க கனியாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த சிங்கிள் ஹேண்ட் கார்டுனால தான் இந்த ஷோவை தூக்கிட்டு போகிறா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தால் அவங்க நீங்கள் கையை வச்சிங்க அப்படின்னா விஜய் சேதுபதி சொல்லிடுவார், நான் வேணா திண்டுக்கல்லேருந்து ஒரு பூட்டு வாங்கிட்டு வரேன் பெருசாக, வேணா பூட்டு போட்டு உக்காந்துருவோமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணிடுவார். ஸோ சேதுபதியுடைய கையில் இறுதி டிசிஷன் பார்வதியா திவ்யாவா ஒரு சைடு, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மக்களின் ஓட்டுப்படி எஃப்ஜேவா அமிதா அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ. சரி, அப்போ கனி, மீனவ பொண்ணு, சுபி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்து நீங்கள் கேட்கலாம். Yes, Kani obviously Vijay TV makers they will push her to the என்ன வீக், அது ஒரு வீக் வருமே ஃப்ரீ ஸ்டார்ஸ் வீக் வரைக்கும் அவங்க வச்சுப்பாங்க. சுபிக்ஷாவும் அந்த கண்டென்ட்டுக்கு தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அடுத்த வாரம் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஸ்ட்ரைட்டாக தேர் ட்ராவலிங் அப் டு அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் வீக் வரைக்கும் அவங்க வந்து போயிடுவாங்க. ஓகேங்களா? அதாவது அதுக்கு முந்தின வாரம் வரைக்கும் போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சேனல் வந்து அட்லீஸ்ட் ரெண்டு பேரில் ஒருத்தனாச்சும் காப்பாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களை கம்யூனிட்டி வச்சு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பெருமை. கனி வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் நம்ம முன்னெடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த வாரம் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கனி அப்படிதான் ஆகணும். கனியும் எஃப்ஜே இல்லை கனியும் அமித்தோ, இதுதான் வந்து ஒரிஜினல். ஆனால் ஒரு ஸ்ட்ராங் கிட்ட தூக்குறது மேக்கர்ஸோடைய முடிவு, அதில் அவங்க அடமெண்ட்டாக இருக்கட்டும். பட் பார்வதியை தூக்குனீங்கன்னா ஆட்டத்தை மொத்தமாக கலைஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் DOUBLE EVICTION உறுதி. அதில் திவ்யா பார்வதியாங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அமிதா இல்லை எஃப்ஜேவா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும்.